எப்படி ஏற்படும்? இறைவன் அருள் is equal to அறிவு விளக்கம். அப்போ அறிவு விளக்கம் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், எந்த மதமோ நாம் அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. எத்தனை மதம் உலகத்தில் இருக்கோ அத்தனை மதத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மதத்துக்குன்னு ஒரு கோயில் இருக்கும்ல. இப்போது சீக்கியர்கள் ஒரு கோயிலுக்கு போவாங்க, புத்தர்கள் போவாங்க, ஜெயினிசம் அவங்க போவாங்க, முஸ்லிம்ஸு அவங்களோட மாஸ்க்குக்கு போவாங்க, ஹிந்துஸ் எல்லாம் கோயிலுக்கு போவாங்க, கிறிஸ்டியன்ஸு சர்ச்சுக்கு போவாங்க, அப்புறம் ஜோரோஸ்ட்ரியானிசம்னு ஒரு மதம் இருக்குது, அவங்கெல்லாம் ஒரு கோயிலுக்கு, அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களுடைய மதத்துக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுக்கு போவாங்க தானே. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலில் போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாங்க அமைதியாக. அறிவு விளக்கம் ஏற்பட்டுருமா? சரி, இல்லை ஒரு ஏதோ ஒரு பொருளை